வணக்கம். கோணக்காத்து பாட்டு. இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது. ஆனால் அது சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். தமிழ்நாடு அடிக்கடி புயலால் தாக்கப்படும் பகுதியாகும். முன்பு ஒருமுறை தமிழ்நாடு புயலால் தாக்குண்ட போது
நாட்டுப்புற பாடல் வடிவில்.
பாடப்பட்ட பாடல் கோணக்காத்து பாட்டு பகுதியில் தரப்பட்டுள்ளது. Nool Veli. நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினர். இதில் நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் எவ்வாறு பாடினர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கும்மி பாடல்கள். பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்ச கும்மிகள் என்று அழைக்கப்பட்டன. இதில் பேச்சு தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பஞ்சகும்மிகள். புலவர் சே ராசு தொகுத்த பஞ்சகும்மிகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு என்னும் காத்து நொண்டி சிந்திலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இதில் பஞ்சகும்மி என்னும் நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் புலவர் சே ராசு. மேலும் கோணக்காத்து பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் வெங்கம்பூர் சாமிநாதன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.